நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே. பிராமின், விஸ்வ பிராமின் அப்படிங்கிற ரெண்டு பதம். இங்கே இப்போ இன்றைக்கு காலகட்டத்தில் நாம் பிராமின் அப்படிங்கிறது ஒரு இனம், ஒரு ஜாதி, அது ஒரு சமூக மக்கள் அப்படின்னு நாம் இன்றைக்கி பார்க்குறோம். உலகம் தோன்றிய நாளிலே இருந்து இந்த உலகிற்கு ஒரு அறிவை, ஒரு தொழில்நுட்பத்தை மக்களின் தேவையறிந்து சேவையாக அந்த அறிவை வழங்கிய அந்த மக்களுக்கு அவருடைய அறிவை பிராமணம் என்று கூறப்படும். அதாவது யாரிடம் எவரிடம் இல்லாத ஒரு அறிவு எவரிடம் இருக்கிறதோ அவர் பிராமணன் என்று சொல்லப்படும். இப்போ தொழில்நுட்பத்திலே ஆகட்டும், அறிவு, ஆற்றல் இந்த விஷயங்களில் ஆதி காலத்தில் யாருக்கு இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது கம்மாளர் என்று சொல்லக்கூடிய இந்த விஸ்வகர்மா சமூக மக்களுக்கு அன்றைக்கு இருந்தது. அதனால் அவர்களை பிராமணர்கள் என்று அழைத்தார்கள். இங்கே இந்த பிராமணம் அப்படின்னா சிறந்த அறிவை, தெளிந்த அறிவை, அதோடு சேர்ந்து கணிதத்தையும் அறிவியல் தொழில்நுட்பத்தையும் விஞ்ஞானம் மெய்ஞானம் என்று சொல்லக்கூடிய அனைத்து அறிவினையும் பெற்றிருப்பவர்களை பிராமணர்கள் என்று அழைத்தார்கள். காலப்போக்கில் இது என்ன ஆகுது அப்படிங்கிறது வரலாற்று ரீதியாக இது ஆழ்ந்து சிந்திக்கணும். இது பெரிய விஷயம். இது என்ன தெளிவாக இந்த விஷயம் இந்த சமூக மக்களுக்கு இது புரிகிறதே இல்லை. அது என்ன, இன்னைக்கு அரசியல் ரீதியாக பல இனக்குழுக்களின் மூலமாக இந்த சமூகம் நிறைய இழந்துடுச்சு. அது புரிய மாட்டேங்குது. நம்ம எதை எதையெல்லாம் இழந்திருக்கிறோம், இந்த சமூகம் எதை எதையெல்லாம் இழந்திருக்குது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அப்போது இந்த பிராமணம் என்று சொல்லக்கூடிய இந்த பட்டத்தையும் இழந்து, அப்புறம் இப்போ விஸ்வகர்மா அப்படிங்கிற இந்த பட்டத்தையும் இதையும் இழந்து, அப்புறம் ஆச்சாரி அந்த பட்டத்தையும் இழக்கப் போகிறோம். அப்போ இதெல்லாம் எதற்காக சொல்லப்பட்டது, கூறப்பட்டது, இது எப்படி மருவி இன்னொருவர் உடையதாக ஆகியது அப்படிங்கிறத கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திக்கணும். இது பெரிய பதிவாகத்தான் வரும்.
இங்கே வேதம், புராணங்கள், இதிகாசங்கள், தர்மசாஸ்திரங்கள் நிறையா இருக்குது. அப்போ இதில் வேதத்தை 5 வேதங்களாக சொல்லப்பட்ட ரிக் யஜுர்சாம அதர்வண பிரணவம், புறா ஏக ஏவ வேதகா, முன்பு ஒரே ஒரு வேதம் இருந்தது, அது பிரணவ வேதம் என்றே சொல்லப்படும். அந்த பிரணவ வேதத்தில் இருந்து வியாசர் இந்த விஸ்வபிராமண மக்களிடம் சிஷ்யனாக இருந்து கற்றுக்கொண்டு அதை 5ஆக 4ஆக அதை தொகுத்து ரிக் யஜுர்சாம அதர்வணம் என்று வகுத்து கொடுத்தார். அப்போ பிரணவ வேதம் என்னாச்சு அப்படின்னாக்கா, அப்போ வேதம் அப்படின்னா இங்கே ஏதோ நம்ம புரோகிதம், மந்திரம் சொல்கிறது, பூஜை பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அது ரொம்ப தவறு. வேதம் அப்படிங்கிறது it is a like a university. அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எல்லா படிப்பும் படிக்கலாம். கணிதம், அறிவியல், history, geography, computer science, astronomy, astrology, anatomy, இந்த மாதிரி நிறையா அங்கே படிக்கலாம். அந்த மாதிரி வேதம் அப்படிங்கிறது ஆல் சோர்ஸ் ஆஃப் நாலேஜ். நீங்கள் வேதத்தில் வந்து எல்லா விஷயங்களும் உள்ளடங்கி இருக்குது. மெட்டராலஜி பேசப்பட்டிருது, சைக்காலஜி பேசப்பட்டிருக்கு, மெடிக்கல், நிர்வாகம், எக்கனாமிக், இந்த மாதிரி நிறைய பேசியிருக்கு. போர்க்கலைகள், ஆயக்கலைகள் 64, சங்கீத சாஸ்திரம், நாட்டிய சாஸ்திரம், இது மாதிரி நிறையா சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ வேதம் அப்படிங்கிறது it is like a university. அதில் வந்து நிறையா வகுப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த சிலபஸ் வேணுமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். அப்போது இந்த வேதத்தில் சொல்லப்பட்ட அனைத்து இந்த அறிவும் அந்த காலத்தில் யார் பயன்பாட்டில் வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத கவனிக்கணும். அதனால தான் ரிக்கு வேதம்னு சொல்கிறதில்ல, உருக்கு வேதம், meteorology. It's talk about meteorology. Meteorology means உலோகம். இந்த உலோகம் அப்படிங்கிறது வந்து இரும்பு, கல், தாமிரம், தங்கம், மரம், இது எல்லாமே குறிக்கும். அப்போ இந்த தொழில்நுட்பத்தை இந்த உலகிற்கு உலக மக்களின் தேவை அறிந்து அந்த சேவையை செய்து கொண்டிருந்தார்கள் with knowledge, mathematics knowledge and science knowledge. இதெல்லாம் வந்து ஒரு தர்மம். அப்படியாக இருந்த இந்த விஸ்வ பிராமின் அப்படின்னா இங்கே என்ன பொருள்?
இரண்டு விதமான பிராமணர்களை பற்றி பேசுகிறது வாசிஷ்ட புராணம். ஆருஷேய பிராமணர்கள், பௌருஷேய பிராமணர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆருஷேய பிராமணர்கள் என்ன என்ன, பௌருஷேய பிராமணர்கள்னா என்ன, அது தெரியணும். இந்த ஆருஷேய பிராமணர்கள் அப்படின்னா இதுக்கு மார்க்கு சகாயமாச்சாரி அழகாக பதில் சொல்லியிருப்பார். கர்ப்பவாசத்தில் இருந்து வந்ததுனால, கர்ப்பவாசம்னாக்கா ஆடு, மாடு, குதிரை, யானை, மானு, முயல், எருமை, இந்த மாதிரி அதில் பிறவி எடுத்து வந்த ரிஷிகளுடைய பாரம்பரியத்தை கொண்டு வந்தவர்கள் ஆருஷேய பிராமணர்கள். பரபிரம்மத்தினுடைய ஐந்து முகங்களிலிருந்து சத்யோஜாத வாமதேவ அகோர தத்புருஷம் ஈசானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்து முகங்களில் இருந்து ஜனித்தவர்கள் இந்த பௌருஷேய பிராமணர்கள். அவர்கள்தான் சாணக, சனாதன, அகபூன, பிரத்ன, சுபர்ண, மனு பிரம்மம், மயபிரம்மம், தொஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்கியம் பிரம்மம் என்று இந்த ஐந்து ரிஷிகளை நாம் கூறுகின்றோம். இவர்கள் அந்த சாட்சாத் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய ஐந்து முகங்களிலிருந்து பஞ்சபூத தத்துவங்களாக வெளிப்பட்டு அஞ்சு பிரம்மங்களாக ஜனித்து அயக்கர்ம, தாரு கர்ம, தாமர கர்ம, சிலா கர்ம, சொர்ண கர்ம என்று சொல்லக்கூடிய ஐந்தொழில்களை செய்து வருகிறார்கள். இந்த ஐந்தொழில் அப்படின்னா அன்றைக்கு ஏதுமே எந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் இவர்கள் எப்படி எப்படியெல்லாம் இந்த ஆபரணத்தை படைக்க முடிந்தது, இவ்வளவு அழகாக நேர்த்தியாக, எப்படி ஒரு மாட்டு வண்டியை, ஒரு குதிரை வண்டியை, ஒரு ரதத்தை எப்படி இவர்களால் படைக்க முடிந்தது, அதனால் இவர்களுக்கு ரதக்கார பிராமணர்கள் என்றும் பெயர். எப்படி ஒரு இரும்பை எடுத்து இந்த அளவுக்கு இவ்வளவு நேர்த்தியாக காலம் கடந்து நிற்கக்கூடிய அதன் மூலம் பல படைப்புகளை இவர்களை படைக்க முடிந்தது. அதனால் தீமந்தௌ கர்மகாரகா அப்படின்னு வேதம் சொல்லுது. அதனால் இதில் தேவ பிராமணகா, ரதக்கார பிராமணகா, தீமான் பிராமணகா, விஸ்வ பிராமணகா அப்படின்னு இவர்களுக்கு நிறைய பெயர் வேதத்தில் போற்றி புகழ்கிறது. அப்பேற்பட்ட மகோன்னதமான மகிமை பொருந்திய ஒரு இனம் கூட்டம்தான். இவர்களுக்கென்று நாடு, தேசம், ஒரு இடம் அப்படின்லாம் கிடையாது. இவர்கள் நகர்ந்து கொண்டிருப்பவர்கள், நகரங்களை உருவாக்குபவர்கள், கிராமத்தை, நகரத்தை, ஆலயத்தை உருவாக்கி கொடுப்பவர்கள் மக்களுக்காக. இவர்களுக்கென்று இடமோ பொருளோ மொழியோ எதுவும் கிடையாது.
இவர்கள் உலகம் முழுவதும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் அங்கோர்வாட் ஆகட்டும், ஹரப்பா மொகஞ்சதாரோ நாகரீகமாகட்டும், கனடாவில் லிங்கம் பிள்ளையார் சிலைகளை எடுக்கப்படுகிறது அப்படின்னாக்கா இவர்களுடைய காலடி தடம் பதிக்காத இடம் இந்த பூமியில் கிடையாது. இது நிறைய ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தொழில்நுட்பமானது தமிழகத்திலும் உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஒரே மாதிரியான தொழில்நுட்பம். அதே மாதிரி ஆதித்தச்சநல்லூரில் எந்த இரும்பு எடுத்து ஒரு படைப்பு படைக்கப்பட்டதோ அந்த படைப்பு மொகஞ்சதாரோவிலும் கண்டெடுக்கப்பட்டது. அங்கோர்வாட், இஸ்ரேல், அங்கெல்லாமே இதெல்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் நிறைய பதிவு செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு வரலாற்றை எதை வைத்து ஆய்வு செய்கிறார்கள்? இந்த விஸ்வகர்ம சமூகம் செய்த இரும்பு ஆபரணம், அதை வைத்துத்தான் எனக்கு உலக வரலாறே வந்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. இப்பேற்பட்ட மகோன்னதமான இந்த சமூகத்தை பிராமின், உலகத்திற்கெல்லாம் பிராமின், அதனால் இவர்கள் விஸ்வ பிராமின் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏன்னா உலகம் முழுவதும் இவர்கள் அறிவை கொண்டு செலுத்தியவர்கள், அறிவினால் ஆட்சி செய்தவர்கள், இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தை கொடுத்து ஆட்சி செய்தவர்கள், அன்பால் ஆட்சி செய்தவர்கள், நம்பிக்கையால் ஆட்சி செய்தவர்கள், பண்பால் ஆட்சி செய்தவர்கள், பணிவால் ஆட்சி செய்தவர்கள். ஆட்சி செய்தவர்கள் அப்படின்னா மக்களை கட்டுவிட்டார்கள் இந்த அறிவினால், அறிவியல் தொழில்நுட்பத்தினால். அதற்கு மக்களும் கட்டுண்டார்கள். அவர்களெல்லாம் அவர்களுடைய தனித்துவமான சுயநலமான பிராமணர்களாக அந்த அறிவை தனக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டவர்களாக. அதனால தான் இன்றைக்கும் வேதத்தை மற்றவர்கள் சொல்லித்தர மாட்டாங்க. அதனால் அவர்கள் இல்லத்திற்கு அளவு, அவர்களுக்கு அளவாக ஒரு பிராமின். இவன் உலகத்திற்கே பிராமின். ஏன்னா அவன் தன் குடும்பம் தன்னுடைய இனத்திற்கு மட்டுமே வேதத்தை சொல்லிக் கொடுக்கிறான். ஆனால் இவன் உலகம் முழுவதுக்கும் இந்த அறிவியல் தொழில்நுட்பத்தின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்கிறார். அதனால் அந்த அறிவை உலகம் முழுவதும் கொண்டு செலுத்தியதினால் இவர்கள் விஸ்வ பிராமின் என்று அழைக்கப்படுகிறார்கள். அதனால தான் ஆதிசங்கரர் ஜெகத்குரு என்று போற்றப்படுகிறார். அது என்ன ஜெகத்குரு அப்படின்னா என்னென்னா, குருனா என்ன, ஜெகத்குருனா என்ன, அது பெரிய தெரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்தையும். அதனால் இந்த ஆருஷேய பிராமணர்கள், பௌருஷேய பிராமணர்கள், இந்த இருவருக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் யஜ்ஞோபவீதம் பரமம் பவித்ரம் பிரஜாபதேக யத் சகச்சம் புரஸ்தாத் ஆயுஷ்யமக்ரியம் பிரதிமிஞ்ச சுப்ரம் யஜ்ஞோபவீதம் பலம் அஸ்து தேஜஹா அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னா விஸ்வகர்மாவுக்கு பிரஜாபதின்னு பேர். இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டி அதான் சொல்லின்னு இருக்கா. பிரஜாபதி அப்படிங்கிறது யாருன்னா எங்கள் இயேசுநாதர் அப்படின்னு சொல்கிறான். அது ஒரு விதத்தில் அவர் இயேசுநாதர் வேறு இனம் கிடையாது. அவர் தச்சர், அவரும் மயனொளி வந்த வம்சம்தான். குமரிக்கண்டம் மூழ்கும் பொழுது அதில் கடலால் அடுத்து செல்லப்பட்டு அது பெரிய கதை. அதை பற்றி பேச நிறையா வரலாறு அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த சமூகம் வந்து இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும். வரலாறு ஆய்வுகள்லாம் செய்யப்பட வேண்டும். தமிழன் தமிழன் என்று ஒரு கட்டத்திற்குள் எல்லாம் அடக்கி போடுறாங்க. யார் அந்த தமிழன்னா? எந்த தமிழன் உலகமெல்லாம் போய் காலடி தடத்தை பதித்தான்னாக்கா ராஜராஜ சோழன், இல்லாட்டி ஏதோ ஒரு அரசன் பேர். அந்த அரசன் யாரால் நகர்ந்தான், எவர்களால் இதெல்லாம் நிகழ்த்தப்பட்டது, அந்த பெருமை யாருக்கு சேர வேண்டும்? அது உணர்ந்து தான் ராஜராஜ சோழன் சரியாக தான் செஞ்சார். ராஜராஜ குஞ்சரமல்ல பெருந்தச்சன் என்று அந்த பெருமையை நிலைநாட்டினார். இன்றைக்கு நமக்கு விழிப்புணர்வும் அறியாமையும் இருப்பதனால நமக்குத்தான் என்ன ஏதுன்னு தெரியல. ஸோ இந்த பிராமின் விஸ்வ பிராமின் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு தெளிவு கிடைத்திருக்கும் என்று நினைக்கின்றோம். நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே.